சார் அவங்க அம்மா சாப்பாடு போகும்போது கூட ஊட்டி விட்டாங்களாம்.
ஆ ஆ.
உள்ள ஏற்றி விட்டாங்க. பெரிய பிள்ளைங்க தான், ரெண்டுமே பெரிய பெரிய பிள்ளைங்க தான்.
ஆ. என்ன படிக்கிறாங்க ரெண்டு பேரும்?
ப்ளஸ் டூ படிக்குது பொண்ணு, பையன் வந்து ப்ளஸ் ஒன் படிக்கிறான்.
சரி, பையன்? ப்ளஸ் ஒன் படிக்கிறான். ரெண்டு பேரும் அக்கா தம்பி.
ஒரே ஆமாம், ரெண்டு.
ரெண்டு பேர் ரெண்டு பசங்க தான். உங்கள் அப்பா அம்மா பேருமா?
அவங்க அப்பா பேர் திராவிடமணி, அம்மா பேர் கலைச்செல்வி.
இப்போ எப்போ தகவல் கிடச்சிது? யாராவது தகவல்
எங்களுக்கு ஒரு எட்டரை இருக்கும் சார் அப்போ தான் தகவல் கிடச்சிது.
தகவல் ஏதாவது அஃபிஷியலாக சொன்னாங்களா அவங்க அப்பா அம்மா?
இல்லை, அவங்க அப்பா அம்மாட்டேருந்து வரல, அங்கே இருந்தவங்க சைடில் அப்படியே சொந்தக்காரங்க மூலமாக உறவுக்காரங்க மூலமாக எங்களுக்கு வேன் ஆக்சிடென்ட் தான் சொன்னாங்க.
ஆ.
நாங்கள் இந்த அளவுக்கு நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
அப்பா என்ன பண்ணுறாரு?
விவசாயம் தான்.
அம்மா?
பசங்க ரெண்டு எத்தனை வருஷமாக அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க?
அவங்க எல்கேஜிலேருந்து அங்கே தான் படிக்கிறாங்க.
நல்லா படிப்பாங்க.
நல்ல ஸ்கூல் டாப்பர் சார் பொண்ணு. பையன் நார்மலாக படிப்பான்.
பசங்க என்ன பண்ண பண்ணலாம்னு நினச்சாங்க?
அவங்க டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க சார்.
ரெண்டு பேருமேவா?
பொண்ணு ஆசைப்பட்டது, பையன்னா எங்களுக்கு சொல்லலை சார்.
சரி.
டாக்டர் டாக்டர் படிக்கணும்னு ஐஏஎஸ் படிக்கணும்னு தான் சொல்லுவாங்க. பொண்ணு நல்லா படிக்கும்.